வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியா, சீனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட 23 நாடுகளை போதைப்பொருள் கடத்தல் அல்லது சட்டவிரோத போதைப்பொருள் உற்பத்தி செய்யும் நாடுகளாக பட்டியலிட்டுள்ளார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்த நாடுகளில் இருந்து வரும் சட்டவிரோத மருந்துகள், இடைநிலை ரசாயனங்கள் நாட்டுக்கு அச்சுறுத்தல் என அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் சமர்ப்பித்துள்ளார். சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளில் ஏதேனும் ஒரு நாடு தாக்கப்பட்டால் அது இரு நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதப்படும். வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு 2 ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும் என பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவிப்பு. பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் கலை, அறிவியல் மற்றும் வணிகத்துறையைச் சேர்ந்த 20-25 வயதுடைய பட்டதாரிகள் இந்த உதவித்தொகையை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான காற்று மாசுபாட்டால் டெல்லி செங்கோட்டை கருப்பு நிறத்திற்கு மாறியுள்ளதாக ஆய்வில் தகவல். ஆரம்ப கட்டத்திலேயே கோட்டையின் சுவற்றை சேதப்படுத்தாமல் படிந்துள்ள தூசிகளை அகற்ற முடியும் எனவும் தெரிவிப்பு. AI தொழில்நுட்பத்தால் இயங்கும் புதிய ஸ்மார்ட் கண்ணாடிகளை அறிமுகம் செய்துள்ளது மெட்டா நிறுவனம். இது மிகப்பெரிய அறிவியல் திருப்பு முனையாக இருக்கும் என கூறியுள்ளார் மார்க். மொபைல் பயன்பாட்டை குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கண்ணாடியில் 12 MP camera, map மற்றும் புகைப்படங்கள் பார்ப்பது, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் செயலிகளை இயக்குவது என பல அம்சங்கள் உள்ளன. இதன் விலை $799, இந்திய மதிப்பில் ரூபாய் 70,300 எனவும் செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் விற்பனைக்கு வரும் எனவும் தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி கூறிய குற்றச்சாட்டுகள் தவறானவை மற்றும் ஆதாரமற்றவை. போலியான லாகின்ஸ் மூலம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன உள்ளிட்ட ராகுல் குற்றச்சாட்டுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பதில். அதானி என்டர்பிரைசஸ் நிறுவனம் தொடர்பான அவதூறு செய்திகளை நீக்குமாறு பல்வேறு செய்தி தளங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிய ஒன்றிய அரசின் நடவடிக்கைக்கு இந்திய பத்திரிகை ஆசிரியர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பு. தனியார் நிறுவனங்களின் நலன்களுக்கான அமலாக்க பிரிவாக அரசு மாறக்கூடாது என்றும் இது மக்களின் தகவல் அறியும் உரிமைக்கு ஆபத்தை உருவாக்கும் என்றும் கருத்து. விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 22,000ஆகவும் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 12,000ஆகவும் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியீடு. ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் என கடந்த சுதந்திர தின உரையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.